பார்த்து. அதுக்கு அவர் சொன்னாராம், உடனே ஒரு பிளாங்க் செக் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு கையெழுத்து போட்டு சைன் பண்ணி அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட கொடுத்துட்டாராம். இந்தாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவோ நீங்க ஃபில் பண்ணீங்க அப்படின்னாராம். அதுக்கு அந்த ரிப்போர்ட்டர் சொன்னாரா, என்ன ஐயா நீங்க, நான் ஒரு கேள்வி கேட்டா நீங்க என்ன பண்றீங்க, நீங்க டக்குன்னு பிளாங்க் செக் எடுத்து கையெழுத்து போட்டு என்கிட்ட கொடுக்குறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த பில்கேட்ஸ் கிட்ட அந்த பிளாங்க் செக் என்ன பண்ணிட்டாரா, கொடுத்துட்டாராம். அல்லேலூயா. அதுக்கு அந்த பில்கேட்ஸ் சொன்னாரா, வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அல்லேலூயா. அந்த வாய்ப்புகளை நம்ம எப்போதும் காத்துக்கொள்ளணும், நம்ம விட்டு விடக்கூடாது. இந்த பிளாங்க் செக்கை நான் உங்ககிட்ட கொடுத்தேன், சைன் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துட்டேன். நீ நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், பிளாங்க் செக்ல எவ்வளவு வேணாலும் நீ ஃபில் பண்ணிருக்கலாம், எவ்வளவு வேணாலும் போட்டு நீ உலகத்துல ஒரு மிகப்பெரிய, என்னை விட மிகப்பெரிய பணக்காரன் என்ன பண்ணிருக்கலாம், இந்த உலகத்துல நீ ஆயிருக்கலாம். ஆனா நீ என்ன பண்ணிட்ட, இதை நிராகரிச்சிட்ட. அல்லேலூயா. வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும், ஆனா சில நேரங்களில நாம் அலட்சியம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாவுக்கு ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்திருந்தார். அல்லேலூயா. மீண்டும் அந்த வசனத்தை படிங்க, முப்பத்தி ஒண்ணுல இருந்து வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு
அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான்.
புத்திரபாகத்தை அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேனே, இந்த சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு என்ன?
அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, சேஷ்ட புத்திர பாகத்தை ஒரு சாதாரணமாக ஒருவேளை பசிக்காக, ஒருவேளை உணவுக்காக, கேவலம் அந்த கூழுக்காக அவன் என்ன பண்ணிட்டான், ஏசா தன்னுடைய சகோதரனிடத்துல அவன் விற்று போட்டான் என்று வேதம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளே ஆண்டவர் நமக்கே தெரியாது. அல்லேலூயா. நிறைய வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கிறார், நிறைய வாய்ப்புகளை நமக்கு கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தாம அலட்சியம் பண்ணுகிற சூழ்நிலை இருக்கிறது. அல்லேலூயா. ஏசா ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கூழுக்காக, ஒருவேளை அந்த பசி, அந்த பசிக்காக என்ன பண்ணிட்டான் ஏசா, தன் சகோதரனிடத்திலே அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் விற்று போட்டான். அல்லேலூயா. அந்த ரிப்போர்ட்டர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அந்த பிளாங்க் செக்ல எவ்வளவு வேணாலும் எழுதிருக்கலாம், எவ்வளவு வேணாலும் ஃபில் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல அதை யோசிக்கவே இல்லை. அல்லேலூயா. யோசிக்காத திரும்பவும் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டான், கொடுத்துட்டான். இன்னைக்கு அநேக சூழ்நிலைகள்ல ஆண்டவருக்கு நிறைய நமக்கு நமக்கு கிஃப்ட் கொடுக்கிறாரு, அநேக வாய்ப்புகளை கொடுக்கிறாரு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே. ஆனா இந்த வாய்ப்புகளை சில நேரங்களில் நம்ம யோசிக்காம சிந்திக்காம ஆண்டவர் இடத்துல தான் திரும்ப திரும்ப நான் என்ன பண்ணிடுறேன், கொடுத்துடுறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கீழே அதை வாசிங்க அதை. அப்பொழுது யாக்கோபு உம்
உன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான்.
ம் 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 புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான்.
அதற்கு ஏசா, இதோ நான் சாப்பிட்டு எழுந்து இப்படி ஏசா தன் பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அந்த ஒரு வேளை கூழுக்காக ஒரு வேளை சாப்பிடலாம் யாராவது செத்து போயிடுவாங்களா? அவன் பாருங்க, அந்த ஏசா இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நான் செத்து போக போறேன், எனக்கு நான் இந்த சொத்தை வச்சு என்ன பண்ண போறேன், அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு நீங்க என்ன பண்ண, இந்த கூழை எனக்கு கொடு, இந்த ஒரு வேளை கூழ் எனக்கு போதும்ன்ற அந்த மனதோடு அவன் என்ன பண்ணிட்டான், அவன் ஆண்டவர் கொடுத்த அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் நிராகரித்தான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே ஆண்டவர் நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார். அது ஒரு நாள் நாம் இழந்து போய் விடாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நாம் பெற்றுக்கொள்ள என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பை விட்டுட்டு, ஆண்டவர் கொடுக்கிற கனத்தை விட்டுட்டு அவன் அந்த மனிதன் எதை மேன்மைப்படுத்துறான்? எதை மேன்மைப்படுத்துறான் சொல்லுங்க? வயல்வெளியை அவன் மேன்மைப்படுத்துகிறான். எனக்கு வயல் இருக்குதுப்பா, எனக்கு நிலம் இருக்குது, நான் பயிரிட்டு வச்சிருக்கிறேன். அல்லேலூயா. அதை பாக்குறதுக்கே என்ன பண்ணல, எனக்கு நேரம் இல்ல, நீ கூப்பிடுற விருந்துக்கே என்னால என்ன பண்ண முடியாது, வர முடியாது. அல்லேலூயா. நிராகரிக்கிறான். அல்லேலூயா. அந்த கீழ் வசனத்தை வாசிங்க, பத்தொன்பது.
வேறொருவன்
வேறொருவன் ம் ம்
ஐந்தே மாடு கொண்டேன், அதை சோதித்து பார்க்க போகிறேன், என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான்.
ம் பாருங்க, ரெண்டாவது ஒரு மனிதனை இப்ப கூப்பிடுறாங்க. அவன் என்ன சொல்றான்? ஐந்தேறு மாடுகளை வச்சிருக்கிறானா, அதை என்னால பராமரிக்க முடியலப்பா, நான் அதை பார்க்க போறேன், நீ என்ன பண்ண, அவனால நீ என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்கப்பா, எனக்கு வேணாம் எதுவுமே, நீ கூப்பிடுற இடத்துக்கு என்னால என்ன பண்ண முடியாதா, வர முடியாது. மூன்றாவது ஒரு மனிதன் சொல்றான், கீழே வாசிங்க.
வேறொருவன் பெண்ணை விவாகம் பண்ணினேன்,
வேறொருவன் பெண்ணை விவாகம் பண்ணினேன், அதனால் நான் வரக்கூடாது என்றான்.
அதனால் நான் வரக்கூடாது என்றான்.
அல்லேலூயா. கல்யாணம் பண்ணிட்டானா? கல்யாணம் பண்ணதால எங்க போக முடியல அவனால? ஆண்டவர் அழைக்கப்படுகிற இடத்துக்கு, விருந்து பண்ணுகிற இடத்துக்கு அவனால போக முடியல. இன்னைக்கு அநேக நேரங்களில ஆண்டவர் நம்மளை அழைக்கிறாரு, ஆலயத்திற்கு வாங்க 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 வாங்கன்னு. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு ஒரு அம்மா என்னன்னு போன் பண்ணுது, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால வர முடியாது. போன வாரம் ஒரு காரணம் சொல்லுது, என்னன்னு, டோக்கன் கொடுத்துட்டாங்க.